இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உலகக்கோப்பையை வென்று கொடுத்தது எனக்கு பர்த்டே கிஃப்டா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தலையோட இந்த பிறந்தநாள் விழாவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஜிம்பாப்வேக்கும் ரெண்டாவது T20 match நடந்தது. ஸோ முதல் மேட்ச்ல இந்திய அணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பாராத ஒரு தோல்வியை சந்திச்சாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டாவது மேட்சை வந்து பார்த்தீங்கன்னா தலை தோனிக்கு அவங்க பரிசளிக்கும் வகையில பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக விளையாடிருக்காங்க. ஸோ உலகே மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நாங்கள் இருக்கோம், எங்களை ஒன்றும் நீங்கள் பண்ண முடியாது, கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விளையாட்டோம், அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தோல்வி எங்களுக்கு, ஆனால் நாங்கள் அடிச்சோமா நீங்கள் எந்திரிக்கவே முடியாதுன்ற மாதிரி அடிப்போம் அப்படின்ற விஷயத்த மீண்டும் வந்து ஒரு முறை நிரூபிச்சிருக்காங்க. ஸோ வரலாறு காணாத வெற்றின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மகத்தான வெற்றியை வந்து இந்திய அணி பெற்றிருக்கு. ஸோ இதில் சுமங்கில் வந்து ஓப்பனராக வந்தார். ஸோ அவரால் நினைத்திருந்த ஆட முடியல, சீக்கிரமா வந்து பவிலியன் அவர் திரும்பி போயிட்டாரு. என்னடா இது மறுபடியும் பழைய கதையா அப்படின்னு நினைக்கும் போதுதான் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவும் ஒன் டவுன் வந்த ருத்ராஜ் கைவாட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜிம்பாப்வே என்ன பண்ணாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஸோ அந்த அளவுக்கு மரண அடின்னு சொல்லலாம். ஸோ நம்ம தலை தோனி இருந்தா எப்படி அடிப்பாரோ, எப்படி பேட்டை உடைப்பாரோ, எப்படி பால் செதறுமோ அந்த அளவுக்கு இவங்க வந்து ரன்களை அடிச்சு குவிச்சாங்க. பால்கள் வந்து ஸ்டேடியத்தை விட்டு வெளியே போயிடுச்சுங்க. அபிஷேக் சர்மா அடிச்ச அடி எல்லாமே பாலு 2-3 ball out of the stadium அந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு சொல்லலாம். மரண அடி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல அவர் டக் அவுட் ஆயிட்டாரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நிறைய ஜாம்புவான்கள் நமக்கு தெரிஞ்ச நம்ம சச்சின் டெண்டுல்கர்லாம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க கிரிக்கெட் ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய முறை டக் அவுட் தான் ஆயிருப்பாங்க. நிறைய ஆட்ல கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ அவர் விளையாட சின்ன மேட்சை நான் பார்த்ததில்ல, ஆனால் ஆட்ல கூட போடுவாங்க. அவர் வந்து அவுட் ஆகுறது பயப்படுறது மாதிரி விஷயம். அது போலதான் பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மா ஐபிஎல்ல நல்லா செம ஸ்கோர் பண்ணவர் தான். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய அந்த பேட்ஸ்மேன் வந்து அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச்ல டக் அவுட் ஆனது உண்மையிலேயே அவர் மனசை ரொம்ப பாதிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவரை டக் அவுட் பண்ணதான் அவங்க பண்ண பெரிய தவறுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அன்னைக்கு மொதல் மேட்ச்ல எடுத்த ஒரு 0க்காக இந்த மேட்ச்ல 2 0வை ஒரு 1க்கு அப்புறம் போட்டாரு. ஸோ 100 ரன்களை வந்து வாரி குவிச்சிட்டாரு மனுஷன். அடி ஒவ்வொன்றும் இடி மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். சிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமான சிக்ஸுங்க. எப்படி அடிச்சாலும் தெரியலங்க, ஸ்டேடியத்தை விட்டு வெளியே போயிருந்துச்சுங்க. அபிஷேக் சர்மாவோட அடி ஒவ்வொன்றும் நேற்று இடி மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அவரு ஆடின அந்த மொதல் பாலே அவர் சிக்ஸ்ல தான் ஸ்டார்ட் பண்ணார் மேட்சை. ஸோ கில்லு அவுட் ஆனாலும் பரவாயில்ல, அந்த அந்த வட்டத்துக்குள்ளே போல, அந்த அந்த மோடுக்கே போகக்கூடாது, ஆக்ஷன் மோடு தான் ஃபுல்லா அப்படின்னு ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் மோட்ல இறங்கிட்டாங்க. என்ன பண்ணணும் எது பண்ண நமக்கு தெரியாது, நம்ம அடி அடி இடி மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு செம்ம அடிங்க. அபிஷேக் சர்மா வந்து பாத்தீங்கன்னா அவரோட முதலாவது 50-யை வந்து இந்த மேட்ச்ல பதிவு பண்ணாரு. ஸோ 33 பால்ல இந்த 50-யை வந்து அவர் அடிச்சாருங்க. ஸோ இந்த 50 அடிக்கும் போதும் பாத்தீங்கன்னா 50வது ரன்னை அந்த 50 அடிக்கிறதுக்காக தலைவன் சிக்ஸை தான் அடிச்சாரு. ஸோ நம்ம ஷேவாகு, நம்ம சச்சின், நம்ம விராட்டு, நம்ம ரோஹித் அதே ஸ்டைல்ல அவரும் வந்துட்டார் சொல்லலாம். ஸோ 6 அடிச்சு தான் அந்த 50வது ரன்னை வந்து அவர் கம்ப்ளீட் பண்ணாரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் தான் பயங்கரமான ரெக்கார்டு. என்னடா இது 33 பால்ல 50 அடிச்சாரு. 47வது பால்ல அவர் அவுட் ஆயிட்டாரு. ஸோ 46 பால்ல தான் அவர் செஞ்சுரி போட்டிருக்காரு. மிச்சம் பார்த்தீங்கன்னா மிச்சம் 13 பால்ல அடுத்த 50ங்க. நினைச்சு பாருங்களேன் மேட்ச் எப்படி இருந்திருக்கும் சொல்லிட்டு செம்ம மேட்சுங்க, பார்க்கவே முடியல. ஸோ இந்த மேட்சை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எதனா வார்ம் அப் மேட்ச் நடக்குதா அப்படின்னு நினைக்க தோணுது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேக் சர்மாவோட அடி இருந்துச்சுங்க. ஸோ இந்த பக்கம் நம்ம தலைவன், நம்ம சென்னையோட கிங்கு, சூப்பர் கிங்ஸோட கேப்டன் சொல்லலாம். ஸோ அந்த கேப்டன் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்வாட், அவரு சாதாரணமாக தான் ஆரம்பிச்சாரு. பொறுமையா அப்படியே போகலாம், அவரு அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அவருக்கு ஏற்ற மாதிரி அழகாக கம்பெனி கொடுத்தாருங்க. ஸோ அபிஷேக் சர்மா போனதும் அப்படியே ருத்ராஜ் கெய்வாட் அவரோட மோட மாத்திட்டாருங்க. இருக்கும்போது அடிச்சுட்டு தான் இருந்தாரு மனுஷன். அதுக்கப்புறம் அவரு மறுநடி அடிக்கிறாரு. ஜிம்பாப்வே என்ன பண்றது தெரியல. அவங்க இருக்கிற மொத்த போலரும் போட்டாங்க, கீப்பரை தவிர மிச்சம் எல்லாரும் போலிங் போட்டாங்க சொல்லலாம். எல்லாருமே போட்டு போட்டாங்க, எல்லாரும் பாலும் அடி மாறின அடிங்க. ஸோ இவரும் வந்து பார்த்தீங்கன்னா 47 பால்ல 77 ரன் அடிச்சாரு. ஸோ இவரும் அவரோட 50 அங்க போட்டு கம்ப்ளீட் பண்ணாரு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணி 20 ஓவர்கள் முடிவுல பார்த்தீங்கன்னா 234 ரன்களை வந்து இந்திய அணி வாரி குவிச்சாங்க. ஸோ ஜிம்பாப்வேக்கு இலக்கா நிர்ணயிக்கப்பட்டது 234 ரன்னுங்க. ஸோ 234 ரன்னை நோக்கி தான் ஜிம்பாப்வே அணி பேட்டிங் பண்றதுக்காக களத்துக்கு வந்தாங்க. என்ன நடந்திருக்கும் உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஜிம்பாப்வே அணியால நம்மளுடைய பவுலர்களை அவங்களால சந்திக்கவே முடியல. ஸோ ஒரு சில பேர் வந்து போதுமான ரன் அடிச்சாங்க. ஆனா அவங்களால வந்து ஆட்டத்தை வந்து கண்டிப்பா கம்ப்ளீட் பண்ண முடியாது. நல்லா தெரியும், பெரிய அணிகளாலே இந்த ஸ்கோரை வந்து பீட் பண்ணி செகண்ட் பேட்டிங் எடுத்து அடிக்குது சேசிங் பண்றது கஷ்டம். ஆனா ஜிம்பாப்வே அணியால கண்டிப்பா முடியாதுன்றது ஆரம்ப கட்டத்தை தெரிஞ்சு போச்சு. கண்டிப்பா ஒரு பெரிய வெற்றி கிடைக்க போகுதுன்றது உறுதியாகப்பட்டது. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா இந்திய அணிக்கு 100 ரன்கள் வித்தியாசத்துல இந்த வெற்றியை வந்து பெற்றாங்கன்றதான் சிறப்பான அம்சம். ஸோ ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம இந்திய போலர் வந்து சிறப்பாக பந்து வீசுனதுனால எல்லாருமே டப்பு டப்புன்னு போயிட்டாங்க. ஸோ பெருசா எதுவும் அவங்களால பண்ண முடியல. முதல் மேட்ச்ல நாம பெற்ற அந்த அதிர்ச்சி தோல்வி, அது அதிர்ச்சி தோல்வி தான். அது ஒரு தோல்வியை நான் ஏத்துக்கவே மாட்டேன், உங்களால ஏத்துக்க முடியாது. ஸோ எதிர்பாராத விதமா நம்ம தோத்துறோம். நம்ம ஃபர்ஸ்டோட லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபர்ஸ்ட் மேட்ச் ரிவ்யூல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்லெஸ் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதுதான் வந்து இந்த மேட்ச்ல கவனமா பார்க்கப்பட்டுச்சு. அவங்க அந்த கேர்லெஸ்ஸா நம்ம ஜிம்பாப்வே அடிச்சிடலாம் அப்படின்னு கொஞ்சம் கேர்லெஸ் பண்ணதாலதான் அந்த தோல்வி நமக்கு கிடைச்சிது. ஆனா இந்த முறை நம்ம அணி ஜிம்பாப்வே இருக்கட்டும், அது ஏதாச்சும் இருக்கட்டும், நம்ம விளையாடுற மேட்சை நம்ம விளையாடி ஆகணும். அதுலயும் குறிப்பா இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம தலை தோனியோட பர்த்டே வேற. ஏற்கனவே இந்திய அணி வந்து கிஃப்டா அவங்களுக்கு வேர்ல்டு கப்பை கொடுத்துக்கிறாங்க, நாம இந்த கோப்பையை கொடுக்கணும் அப்படின்றதான் இந்த அணி செயல்பட்டு இருப்பாங்க அப்படின்னு சும்மா நான் எனக்கு நினைக்க தோணுது. ஆனா இன்னைக்கு நடந்த இந்த மேட்ச் பாத்தீங்கன்னா ருத்ர தாண்டவம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு மரண அடி அடிச்சாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய நம்ம இந்தியன் ஃபேன்ஸை விட ஜிம்பாப்வே ஃபேன்ஸ் தான் அதிகமா வந்து செலிப்ரேட் பண்ணாங்க நம்ம இந்தியன்ஸோட இந்த ஆட்டத்தை. செம்ம அடிங்க, 6 4 பார்த்துட்டு செம்ம செலிப்ரேஷன். அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா செம்ம கூலா எல்லாருமே பக்காவா இந்தியா டீமுக்கு சப்போர்ட் பண்ற விதத்துல பண்ணாங்க.
ஸோ கண்டிப்பாக வந்து அது ஒரு சிறப்பான விஷயம் தான். ஏன்னா ஒன் சைட் ஆஃப் கேமாக இல்லாமல், ஒன் சைட் டீமாக இல்லாமல் அவங்க இந்திய டீமுக்கும் வந்து நல்ல சப்போர்ட்டு. நம்ம ஆளுங்க அடிக்க அடிக்க அவங்க ஒரே டான்ஸ், ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ஸோ அந்த அளவுக்கு செம்மையா இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க நம்மகிட்ட தோல்வியுற்றாலும் அது அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இல்லை. நம்ம அந்த அளவுக்கு நம்ம கிட்ட அவங்க மோதுறதே அவங்க ஒரு பெரிய விஷயமா நினைச்சுக்கிறாங்கன்னா பாத்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு நம்ம இந்திய அணி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலுவான அணி தான். ஸோ இந்தியா வந்து மீண்டும் கம்பேக் கொடுத்தாங்கன்றதுல ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயம் எதுவும் இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம அணி அந்த அளவுக்கு வலுவான அணி தான். ஸோ கண்டிப்பா அந்த ரெண்டாவது மேட்ச்ல வெற்றி பெற்றதன் மூலியமா இந்திய அணி வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்க சந்தோஷமா இருக்காங்க, நாமளும் சந்தோஷமா தான் இருப்போம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்க கிரிக்கெட் ஃபேன்ஸ், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே நம்ம வீடியோ ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம அணி வந்து இந்த அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அபிஷேக் சர்மா ஆடின அந்த ருத்ர தாண்டவ ஆட்டத்தையும் தெரிஞ்சுக்க முடியும். கிட்டத்தட்ட மனுஷன் 8 சிக்ஸ் வாரி குவிச்சிருக்காருங்க. அடி வெறும் சிக்ஸா அடிச்சிருக்காரு. இந்த பக்கம் நம்ம ருத்ராஜ் கேவட் வெறும் 4ஆ அடிச்சிருக்காரு. அடி தும்சம் பண்ணிட்டாங்க. அந்த தகவலை கண்டிப்பா தெரிஞ்சிடும் இல்லையா, அதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்றோம். அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் நீங்க பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய எல்லா தகவலும் உங்களுக்கு தெரிஞ்சுட்டு இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.